NS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவலை சினை மாடு பார்க்க போகிறோங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் மாடு விற்பனைக்கு எங்கேருந்து வந்திருக்கு, விற்பனை விலை என்ன, பல் என்ன, பால் என்ன, அனைத்து தகவலும் நம்ம தெரிஞ்சுக்க முடியுங்க. NS Cattle Farm சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்றாம் ஈத்து சினை மாடுங்க. 9 மாதம் சினைங்க. இன்னும் கண்ணின ஒரு 10 நாள் டைம் இருக்குங்க. ஃபுல்லாக மடி எடுத்துருச்சுங்க. இன்னும் ஃபுல்லாக மடி எடுக்குங்க. ஈத்தில் வந்து பார்த்திங்கன்னா 17 லிட்டர் வரைக்கும் கறவை கறந்துருக்குங்க. இந்த ஈத்தும் 17 லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாங்க. நம்ம 16 லிட்டர் கறவைக்கு நம்ம உத்தரவாதம் கொடுத்துக்கலாங்க. சுழி சுத்தங்க, நல்ல குணங்க. யார் வேணாலும் பிடிக்கலாம், பால் கறக்கலாங்க. தண்ணி தீனி மேய்ச்சலுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நல்லா புறவேத்தத்தில் நல்ல தெளிவான ஜாதி கிடாரிங்க. வேணாலும் குறைஞ்சது இன்னும் 5-6 ஈத்துக்கு நம்ம தெளிவாக வச்சுக்கலாங்க. நல்லா ஃபேட்டஸ் தெளிவாக வருங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருங்கூட்டில் வேணும், அதிக கறவை திறனில் வேணும், யார் வேணாலும் பிடிக்கிற மாதிரி வேணும், சுழி சுத்தத்தில் வேணும், நல்ல பல்லு பாக்கியில் வேணும், நல்ல புறவேத்தத்தில் கடிதத்தில் ஒரு மாடு இருந்தாலும் நல்லா பேர் சொல்கிற மாதிரி கிடாரியாக இருக்கணும் அப்படிங்கிற நண்பர்கள் இந்த மாட்டை தேர்வு செஞ்சுக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 65,000 சொல்கிறேங்க. சொல்கிற விலை ஃபிக்ஸடு இல்லைங்க, அனுசரித்து பண்ணிக்கலாங்க. மாடு விற்பனைக்கு வந்துள்ள இடம் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியபுரங்கிற கிராமத்தில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாடு பிடிச்சிருந்தா டிஸ்பிளே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுழி சுத்தத்துக்கு கேரண்டி கொடுத்துர்லாங்க. 4 காம்புக்கு கேரண்டி கொடுத்துர்லாங்க. பல்லு பாக்கி கேரண்டி கொடுத்துர்லாங்க. மாடு பொறுத்த வரைக்கும் தெளிவாக இருக்குங்க. மாடு பாருங்கள், பிடிச்சிருந்தா டிஸ்பிளே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.